ஜவஹர் நகர் 3வது சர்க்குலர் சாலை, 3rd circular road, Jawahar Nagar. அந்த இடத்தில்தான், தெருவாசலில் தான் நான் நிற்கிறேன். யவனர்கள் என்று பலருக்கும் ஞாபகம் இருக்கும். யவனர்கள் யார்? இந்த யவனர்கள் என்றால் கிரேக்கம், கிரேக்க நாடு என்று சொல்வோமே, அந்த நாட்டில்தான் வாழ்ந்தவர்கள்தான் யவனர்கள். அந்த யவனர்கள் இந்தியாவிற்கு, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கும் வந்தார்கள். ஏனென்றால் இங்கே அந்த வாசனை பொருள்கள் கிடைக்கும். கிராம்பு, மற்ற வாசனை பொருள்கள் எல்லாம் கேரளா, தமிழ்நாடு இந்த இடத்தில்தான் கிடைக்கும். அதை வாங்குவதற்காக கிரேக்க நாட்டிலிருந்து இங்கே வந்தார்கள். அதையெல்லாம் நமக்கு ஆவணப்படுத்தியுள்ளார்கள். அவர்கள் வந்ததற்கான ஆதாரங்கள் நமக்கு இருக்கிறது. இந்த யவனர்கள் கிரேக்கம், அதாவது 3ஆம் நூற்றாண்டு, 3rd BC என்று சொல்வார்கள். அங்கேதான் அலெக்சாண்டர், மாவீரர் அலெக்சாண்டர் இருந்த இடம், வாழ்ந்த இடம். இந்த உலகத்தையே தன் ஆட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக 10 லட்சம் வீரர்களுடன் புறப்பட்டு வந்து எகிப்து வழியாக எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த அரசியை திருமணம் செய்து கொண்டு உலக பேரழகி கிளியோபேட்ரா அவரையும் மணந்து கொண்டு சிறு வயதுதான், 33 வயது கூட கடக்கவில்லை, அதுவரை தான் வாழ்ந்தார். அவர் கடைசியாக இந்த இண்டஸ் வேலி, சிந்து நதி வரை வந்து அங்கிருந்து அவர்களால் மேற்கொண்டு போக முடியவில்லை. அப்போரில் காயப்பட்டு விட்டார். போரஸ் புருஷோத்தமன் என்பவர் அவர் எதிர்கரையில் இருந்தார். ரெண்டு பேரும் ஒரு சமாதானம் செய்து கொண்டு திரும்பி போகும் வழியில்தான் இந்த அலெக்சாண்டர் எகிப்து நாட்டிலேயே இறந்துவிட்டார். அவர் இறக்கும் பொழுது ஒரு கோரிக்கை வைத்தார். என் உடலை தலை சிறந்த மருத்துவர்கள் என் உடலை தூக்கி செல்ல வேண்டும். நான் எங்கெங்கெல்லாம் கொள்ளையடித்தேனோ அதை எல்லாவற்றையும் தெருவெங்கும் வீசிவிட்டு போக வேண்டும். இரண்டு கைகளையும் அந்த வெளியே வைத்துவிட்டு சவப்பெட்டியில் வைத்து கடைசியாக அது கழுகுக்கு வெட்டி போட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய முக்கிய தளபதிகளிடம் சொல்லிவிட்டு அவர் மறைந்தார். அதான் கிரேக்க நாடு. அங்கேதான் நமக்கு சாக்ரடீஸ், புளூட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற தத்துவ ஞானிகள் தோன்றிய இடம் அதுதான் கிரேக்கம். மறக்க முடியாத 2300 வருடங்களுக்கு முன்பு மகாவீரர் மாவீரர் அலெக்சாண்டர் மறக்க முடியாதது. இதை பற்றி பல பதிவுகள் நான் செய்துள்ளேன். இருந்தாலும் மீண்டும் ஞாபகத்திற்கு வந்தது, அதை நான் செய்துள்ளேன்.